இவரை எதிர்த்துட்டா திமுக கைக்கூலி, திமுக பி டீம், திமுக காசு கொடுக்குது. இந்த அயோக்கிய பயல்களை எவனாவது உண்மையிலே நேரம் இருந்தால் இவன் எவன்ட்டாவது பேசி எனக்கு காசு வாங்கி கொடு. அதில் அலுவலகத்தில் 2 சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இவானி பிக்காளி ஏண்டா என்ன எதிர்க்கிற நீங்கள்லாம் எவன்டா பெட்டி வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறிய? டேய், எவன்டா காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்க பைத்தியக்காரப்பல? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற. நான் கேள்வி எழுப்புற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகளில் நியாயம் இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லு, அதை மட்டும் சொல்லு. செத்து போன குடும்பத்தெல்லாம் பணம் இருக்குவா? அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு பெட்டி இங்கே வை, இங்கே வந்து போட்டுன்னு சொல்வியா? என்னது இது? என்னது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டில் தான். ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன். வீட்டில் தான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்குது. என்ன பண்ண சொல்ற? நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நீ மானஸ்தண்டா, நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானஸ்தண்டா. தன்மானமிக்க தமிழ் மண்ணில் பிறந்த நீ ஒரு ரத்தத்தில் பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளைவழி நடத்துறா நடத்துறா பாப்பா. டேய் ஒருத்தண்டா, ஒருத்தன் மானமுள்ளவன்டா நான். இனிமே சீமான் பேரையோ நாம் தமிழுங்க பேரையோ உச்சரிக்க மாட்டேன். அதுல இருந்து வர்ற ஒத்த பைசா எனக்கு வேணா. என் நெத்தியில செத்து போனா கூட வைக்கக்கூடாதா ஒத்த பொட்டு சொல்றான். நல்லா ஆத்தாளுக்கு பிறந்தவன் பிச்சைக்கார பயலை. அவர் ஏன் மஞ்ச பனியம் போட்டாப்புல, அவர் ஏன் கருப்பு இது போட்டாப்புல? அவர் இன்னைக்கு எங்க காலையில் அவர் இடியப்பம் சாப்பிட்டாப்புல. டேய் என்னங்க அவர் போகிற போது அவர் பாட்டுக்கு இப்படி கை காட்டிட்டு போகிறாப்புல. டேய் நானே ஒரு டைரக்டரா, எனக்கு ஏன்டா 20 பேருக்கு வந்து டைரக்ஷன் பண்ணுறீங்க? இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் இயக்க முடியும்னா ஒரே ஒருத்தன் தாண்டா, அது என் உயிர் தலைவன் மட்டும்தான்டா. அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழிநடத்தும். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த எமது முன்னவர்கள் கனவுதான் என்னை வழிநடத்தும். என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல, என் கனவு வழிநடத்தி நடக்கிற மகன் நான். அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன். இன்னைக்கு நான் பேசும்போது மரத்தை கட்டி பிடிச்சா மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மாடு ஆடு மேய்க்கிற ஐயோ மாடு ஆடு பேசிக்கா பைத்தியம் முத்தி போச்சு, தண்ணீருக்கு மாநாடு போடுறாரு அதுக்கு ஓட்டா இருக்கு. தண்ணீருக்கு ஓட்டு இல்லை, தண்ணீரை குடிக்கிற நாயே உனக்கு ஓட்டு இருக்குல்ல நாயே, அதுக்கு தான் நாயே, அதுக்கு தான்டா நாயே. ஏ பண்ணியே தண்ணியை குடிக்கிறிய பண்ணி உனக்கு ஓட்டு இருக்குல்ல பண்ணி, அதுக்கு தான் கத்திக்கிட்டு இருக்கேன் பண்ணி, எதையாவது பண்ணி காப்பாற்றிடலாம்னு.
அவனுக்கு ஒன்றும் புரியாது, நம்ம பேசுறது புரியாது. இன்றைக்கு நான் பேசுவதை எள்ளி நகையாடி கேலி பண்ணி சிரிப்பதை போல அன்னைக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பு கற்பனை செஞ்சுவார். ஒரு மனிதன் இந்த மண்ணில் பேசியிருக்கிறார். பாலை விற்பது போல ஒரு நாள் இவர்கள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். இன்னைக்கு நான் சொல்லும்போது கைதட்டுவேன். அன்னைக்கு அவர் பேசும்போது என்ன முத்துராமலிங்கத்துக்கு பைத்தியம் முடிச்சிருச்சா? சத்தியமா நினைச்சிருப்பான். காலத்தை வருவதை, வருங்காலத்தில் வருவதை முன்கூட்டியே கணிக்கிறவன். இங்கே சில பதர்கள் மழை பெய்யும் தண்ணி தேங்கும்னே 60 வருஷமா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இளவையும் கூட்டாம, இது ஒரு ஞானம், கேடுகட்ட கூமுட்டை ஞானம். ஆரியம் திராவிடம் ரெண்டும் ஒண்ணு எப்படி வருது? எப்ப தெரியுது? பேரன் நான் வந்தேன், நாங்கள் தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, தேவேந்திரர் அல்ல, படையாச்சி அல்ல, பறையர் அல்ல, உடையார் அல்ல, முத்தரையர் அல்ல, கவுண்டர் அல்ல, இந்து இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாம் என் அடையாளங்கள் அல்ல. பிறகு நான் யார்? நாங்கள் தமிழர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தேன். முடிந்தது. ரெண்டு பேரும் ஏத்துட்டான். ரெண்டு பேரும் கபடியில டேஷ் அடிக்க வருவோம்ல, கையை கோர்த்துக்கிட்டு இப்படி அப்படி வந்துட்டான். நான் எப்படி பண்றேன்? அப்படியே தாவி போவோம்ல, ஜொர்க்கடிச்சு. கபடி விளையாட்டுன்னா புறக்கோடி நடக்குது பாரு. ஏன்னா அப்படி அடிச்சு போனவன் நான். அவன் வரும்போது அப்படியே தோல்ல கை வச்சு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு போயிடுவேன். அப்படி போய்கிட்டு இருக்கேன். இப்ப இவன் ரெண்டு ஒண்ணு எப்படி கணுக்கிறா? அவன் இந்தியை திணிப்பான், இவன் எதிர்ப்பது போல நடிப்பான். அதிகாரத்தில் இல்லாத போது இந்தி தெரியாது போடா, அதிகாரத்துக்கு வந்த பிறகு இந்திக்காரனே வாடா, இந்தாடா தீபாவளிக்கு சுவிட்டு பிடிடா, எதன்மே பண்டிகமே சாத்மே ஹே, உமர் ஓட்டுமே ஹே, நமக்கு போட்டுமே ஹே, சேகர் பாவுமே ஹே, கோயில மணி அடிச்சுக்கமே. டே போடா போடா பிக்காளி, இன்னுமாடா நீங்க திருந்தல, டே இன்னுமாடா. இது போல ஓராயிரம் மகன் இல்லடா, ஓராயிரம் மகன் மகன் வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. அவருக்கு முன்னிக்கிற இந்த மகனையும் விட்டுட்டான்னு வச்சுக்க, உன்னை நாய் கூட மதிக்காதுடா. உனக்கு ஒரு பையன் சொல்ல மாட்டான். முதல்ல இவர் யாருன்னு ஒருத்தனை ஒரு மணி நேரம் பேச சொல்றான் அந்த நாட்டுல. டேய் பேச சொல்றேன், பேச சொல்றேன், நான் பேசுற மாதிரி பேச சொல்றேன், பேச சொல்லு. தெரிஞ்சா தானே பேசுவான் தம்பி, துறை சொல்ற மாதிரி தெரிஞ்சா தானே பேசுவான். அவருக்கு ஏதோ அந்த பேர் தெரியும். அந்த பேரை சொன்னால் ஓட்டு போடுவாங்க. தேவர், மறவர், அகமுடையர், கள்ளர்லாம் நிறைய இருக்காங்க, அவங்க போட்டுருவாங்க அப்படின்னு. நீ வா, அங்கே வச்சு போடுறோம் வா, உனக்கு இந்த வாட்டி இருக்கு. ரொம்ப போட்டாங்க நமக்கு. ஒரு அளப்பெரிய ஞானம். நீ ஒன்று ஒன்றே யோசிச்சு பாரு, எப்படி கணிச்சு சொல்றாரு பாரு. ரெண்டு பேரும் ஒன்று தாண்டாவன். யாருக்கு சொல்றாரு? எனக்கு தான். எனக்கு சொன்னது இருக்கு பாரு, பல இது சொல்றேன் பாரு, பின்னாடி சொல்லிட்டு வரேன். எனக்கு என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்றேன் பாரு. சீமா உனக்கா? எனக்கு தான்டா, எல்லாமே எனக்கு தான். தீரம் பேசுனதும் எனக்கு தான், என் தாத்தன் பைய பேசி வச்சதும் எனக்கு தான். ஒரு மனிதனின் குணத்தை வைத்துத்தான் அவனை மதிப்பிட வேண்டுமே ஒழிய அவனுடைய சாதி பிறப்பை வைத்து, பிறந்த சாதியை வைத்து அவனை மதிப்பிடக்கூடாது.
இதே கருத்தை தான் அறிவாசனல் அம்பேத்கர், அன்பு தம்பி தங்கைகளே ஆழ்ந்து கவனியுங்கள், இதே கருத்தை தான் சொல்லுகிறார். பிறப்பினாலேயே ஒரு மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீ பகுத்து பார்க்கிறாய்? என்னை தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறாய். நான் மதருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை அபகரிக்க மாட்டேன், திருட மாட்டேன், ஊழல் லஞ்சம் பெற மாட்டேன், பிறர் மனையை நிலவை கூட தொட மாட்டேன். இந்த நாட்டில் எது எது தர்மம், எது எது சமூக நீதி, எது எது நேர்மை என்று கட்டமைத்து வைத்திருக்கிறதோ அதை அப்படியே நான் கடைபிடிப்பேன். இதில் எதையுமே செய்யாத ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி சட்டை கலண்டு விழுக தெருவிலே கிடப்பான். கட்டிய மனைவி தவிர பிரமனையை நோக்குவான். ஊரான் சொத்தை புறான் திருடி பதுக்கி ஒதுக்குவான். ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைப்பான். இந்த நாடு, இந்த நாட்டின் தர்மம் எதுவெல்லாம் குற்றம் என்று வைத்திருக்கிறதோ, எதுவெல்லாம் கருமம் என்று பழித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்பவன் ஒருவன் இந்த சாதியிலே பிறந்ததினாலேயே உயர்ந்தவன் என்று நீ எப்படி கணக்கிடுகிறாய் என்ற கேள்வியை என் தாத்தா இந்த நிலத்திலே, அங்கே மராட்டியத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் ஒரு மனிதனின் குணத்தை வைத்து மதிப்பீடு. அப்படி எங்கடா மதிப்பிடுறேன், எங்க மதிப்பிடுறேன்? அவர் எப்படி நீ சாதி வெறியர் என்று இவர்கள் சொல்வதை ஏற்றாய்? அதை தகர்க்கிறோம்டா. நீ வந்து பார். தாத்தா இமானுவேல் சேகரனார் நினைவிடத்திலே முழக்கமிட்டவன் மறவன். என் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் நினைவிடத்திலே முழக்கமிட போபவன் தேவேந்திர குலத்தில் பிறந்த மகனும் மகளும். அவர் கண்ட கனவு தமிழ் சமூகத்தின் சமத்துவம், ஓர்மை. இந்த நிலப்பரப்பு முழுதைக்கும் நேசித்த மகன், ஒட்டுமொத்த நாட்டின் விடுதலைக்கு விரும்பி களத்திலே நின்ற மகன், சொந்த நிலத்தில் வாழ்கிற பகத்து பார்ப்பார் என்று எப்படி நீ நம்பினாய்? எவர் கூறினும் நீ எப்படி ஏற்றாய்? எப்படி ஏற்ற? வீரனாக இருக்கிற குணம்தான் எதிரியாலும் போற்றப்படும். கோழையாக இருப்பவனை உடன் இருக்கிற நண்பனே படித்து பேசுவான், இழிவாக கருதுவான் என்கிறார். இவ்வளவு ஆழ்ந்து யாரும் படிக்கிறது இல்லை. அவரை ஏதோ ஆண்டுக்கு ஒரு தடவை குரு பூஜை வருது, அவருக்கு ஜெயந்தி வருது, போய் வணங்கிட்டு அப்படியே வந்துடுறதுன்னு நினைக்கிறாங்க. தமிழ் சமூகத்தின் பெருமை மிகுந்த வரலாறு நம்முடைய தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் கவனத்தில் வச்சுக்கணும். எல்லாருக்கும் பேச கற்றுக் கொடுக்கறது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிறது இப்போதான் நமக்கு தெரியுது. இப்போதான் தெரியுது. என் தம்பி சொன்ன மாதிரி ஒரு வாரம் உட்காந்து என்னென்ன பேசணும்னு வந்தால் இங்கே 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. சரி, பிள்ளைகள் பறக்கிறத பார்த்து தாய்க்கோழி மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நான் என் தாத்தனை பற்றி பேசுறதை விட என் தம்பி தங்கைகள் பேசுவதுதான் எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். அவர் நினைப்பார்ல, என் பேரன் சீமான் தான் பேச, இல்ல ஓராயிரம் சீமான்கள் பேசுகிறாங்க, தங்கைகள் பேசுகிறாங்க. அவர் நினைப்பார்ல, அவர் நினைப்பார்ல. கடைசியா சொல்றார், எனக்கு தொண்டனாக தலைவனாக நடக்க தெரியும், ஒருபோதும் நடிக்க தெரியாது என்கிறார்.
இந்த தலைமுறை சமூகம் ஐயா ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்ல, அவர் பேசியதை எடுத்து பேசினேன். அவரை அவதூறு பேசுறோம்னு இல்ல, அவர் தான் 60 ஆண்டுகளா என் இன மக்களை அவதூறா பேசியிருந்திருக்காரு. அதை எடுத்து பேசினேன். அதற்கு பிறகுதான் என் பிள்ளைகள் எல்லோரும் அவரை பற்றி அவர் பேசியதை தேடி தேடி படிக்க தொடங்கினார்கள். இப்போது என் பிள்ளைகள் தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் தேடி தேடி என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரின் வரலாறை வாசிப்பார்கள், நேசிப்பார்கள், மூச்சு காற்றாக சுவாசிப்பார்கள். தமிழ் சமூகம் மேன்மையுறும். பெரியார் மண்ணு அண்ணா மண்ணுனே அரைப்படி மண்ணு இல்லாம வித்து திண்ட அயோக்கிய பயல்களை என்னடா சொல்றது? சொல்றா என்ன சொல்லலான்னு சொல்லு. ஆறுன்னு இல்ல, அதுக்கு ஒரு ஊருன்னு இல்ல, ஒரு மலைன்னு இல்ல, வெட்டி தின்ன அயோக்கிய பயல்களை என்னடா பண்ணலாம் சொல்றா. இப்ப பேசு, ஜெயித்து வந்து பேசுறேன், ஜெயிச்சு வந்து அந்த வென்று வந்து வென்று வந்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இராணுவத்துக்கு சில ரகசியங்கள் இருக்கணும். நமக்கு இப்போ என்னென்ன பிரச்சனை பாருன்னா, எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் அண்ணன் இருக்கேன். இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான். வந்து கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி, ரெண்டு பேரும் சல்லி காசு கூட கொடுக்கல. ஒத்த ஓட்டு கூட போடாத, ஒத்த ஓட்டு கூட போடாமல் மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில் திருவோட கொடுத்தான். நான் தெருவோடு திரிறேன். விளங்குதா? அது ஒரு கூலி. திமுகவை எதிர்த்தான். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்கள தொலைக்கத்தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவன் என்ன பண்ணா, திமுகவை எதிர்க்கும் போது RSS BJP கைக்கூலி, பி டீம் கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிடந்துருச்சுடா. இவன் கூலி இவனும் கொடுக்கல. இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம். அப்படித்தான் that's all your honour. சில கேள்விகளை முன் வச்சான், அதுக்கு பதில் தெரிந்தா சொல்லணும், என்ன போகணும். எங்களை விமர்சிக்கிற, எங்களை எதிர்க்கிறீ, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒண்ணு, நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என் எதிரி. எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும். நீ வேலுநாச்சியாரை படமா வச்சுட்டா மறவர் எல்லாம் தென் மாவட்டத்தில் முக்குளத்தோரெல்லாம் ஓட்டு போடுவான்னு ஒருத்தன் சொல்லி வச்சா இல்லை, சொல்லி வச்சான்ல, அவன்கிட்ட கேளு என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு. அவன் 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 அம்பேத்கரை போட்டால் தாழ்த்தப்பட்ட எல்லாரும் ஓட்டு போட்டுவான்னு நினைக்கிறேன். அவனுக்கு அப்போ எங்கே இருக்கான் என் பாட்டன் அயோத்திதாசனும் ரெட்டமலையும் MC ராஜாவும். அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன். நான் ஒரு கோட்டை போட போறேன்டா, ஒரு கோட்டை, அதுக்கு மேலே ஓவர் கோட்டு.
நாங்க அண்ணல் அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கல, கோட்பாட்டை வாங்கிட்டோம். இங்கே கோட்டை யாருது? என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு. அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு, அது இன்னொரு தாத்தா MC ராஜாவோட கோட்டு. புரியுதா? இதை நல்லா கவனிச்சுக்கணும். இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க, என்னையா இப்படி தப்பா சொல்றீங்களே, எப்படி இப்படி சொல்லிட்டீல, இப்படி பேசிட்டீல, ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது. இப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி என்று ஒன்று இங்கே உண்டா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி. விளங்கிருச்சுல? இங்க மதம் எங்க இருந்து வருது? மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இதுல இருக்கா இல்லையா? இந்து நாங்க நாடார், தேவர், கோனார், செட்டியார், முதலியார், உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாம் இருக்கோம், இந்துல இருக்கோம். எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. இது கேள்வி. ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா, சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க? ஐயோ, கேள்வி கேட்டா பதில் சொல்லியா? இந்த களத்துக்கு வந்தா கேள்வி. இப்ப என்னை விடு, 15 வருஷமா இந்த அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்கேன். நீ மண்ணள்ளி வித்தனா, மலையை குவாரின்னு வெட்டினா, இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா, இல்ல 4000 கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காவா வெட்டுன்னு வாய்க்கில போட்டனா, என்னடா அயோக்கிய பிள்ளை என்ன ஏன்டா திட்டுறா திட்டுறா என்ன? அப்பதான் உன் வட்டியில சோறு விழும். பத்தியா? என்னை பேசி தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ. இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிக. நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு, கடிகை ஒழிக என்று அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தாண்டா, இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான். கொஞ்ச நேரம் இரு, முக்கியமான செய்தி இருக்கு. வழக்கு போட்டா என் மேலதான் போடுவான், நீ போயிடாத இரு. என் மேல போடுவான், எங்க அண்ணன் மேல போடுவான், என் கூட்டத்தை நீ தானே ஏற்பாடு பண்ணேன்னு. டேய், வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு. 200க்கு மேலே போயிட்டேன்டா, ஒரு 300 அடிச்சிருவோம்டா. தேர்தலுக்கு முன்னாடி 300 அடிச்சிருவோம்டா. ஒரு 250, 250 இருக்குமா? 250, இன்னொரு 50-யை போட்டு இறங்கிறேன்டா. 300. என்ன ஒரே தான் நின்று நான் ஸ்டாப்பில் அடிக்கிறாப்லையா பண்ணி. இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன சொல்றாரு பாரு. அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் உடன் பிறந்தார்களே. நம் தாத்தனுடைய சத்திய வார்த்தைகளை உள் வாங்கிக்கணும். தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த அருள் பெறுக, நினைத்த நலம் பெறுக. தெருள் நிறைந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் இன்புற்று வாழ்க இசைந்து பாடிய மகான் வள்ளலார் பெருமகனார். இதிலே நம்முடைய தாத்தா பார் அருளி செல்கிறார். அருள் திரு வள்ளலார் என்ன சொல்றார்? விரைவிலே விரைவிலே திருவருள் பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நிலத்தில் வரும்.
வள்ளலார் மகான் அருளிய அந்த திருவருளின் ஆட்சி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும். எப்படி? விரைவில் வரும். அன்று என் தமிழ், எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளும். எப்படி சொல்றாரு? ஏய், எப்படி சொல்றாரு பாரு, இந்தியாவை ஆளும். இப்ப தெரியுதாடா அவர் பேசிய தேசியம் தமிழ் தேசியம்னு? அதை தான் பேரை நான் பேசுறேன். என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வளமுற்று இந்தியாவையே ஆளுங்கிறார். எப்போ? இந்த தீயோர் ஆட்சி கடுகி ஒளிந்து அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது, வள்ளலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர் பிள்ளைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும். அது எப்ப மலருங்கிற? விரைவில், விரைவில். அது அவர் மொழியில சமீபித்திருக்கிறதுங்கிறார். சமீபத்தில் இருக்கிறது, சமீபத்தி இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறதுங்கிறார். நான் அதை விரைவில்னு சொல்றேன். அடுத்தது சொல்றாரு, இதை ஏற்போர் மறுப்போர் எவர் இருப்பினும் என் அன்னை தமிழ் ஒரு நாள் விரைவில் அரியணை ஏறுவாள் என்று சொல்றார். இவன் ஏற்கிறான், அவன் எதிர்க்கிறான், அவன் மறுக்கிறான், அதை பத்தி கவலையே இல்லை. அவள் அரியணை ஏறுவாள். ஏன்? தெய்வ திருவருள் முன்பு சின்ன அரசுகள் எதிர்ப்பு எடுபடாதுங்கிறப்ப. யாரு தெய்வ அருள் பெற்றவன்? தெய்வ திருமகன் அருள், வள்ளலார் அருள், திருமுருக பெருமான் அருள், வீரமா காளி அருள் பெற்ற ஒரே மகன் பிரபாகரன் மகன் நான் தான் இருக்கேன். ஒன்னும் பண்ண முடியாது. நீ இயக்குமடா அவர் உண்ணாக்கில் உமிழ் நீரில் தவழ்ந்த தமிழ் அவன் பேரன் என்னையை இயக்குமடா, இயக்கும். எப்படி சொல்றாரு பாரு, ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அதிகாரம் அன்னை தமிழ் அரியணை ஏறிய உடனே திருக்குறள் அதை எப்படி சொல்றாரு, எந்நாட்டவர்க்கும் எக்காலத்தவர்க்கும் எச்சமயத்தவர்க்கும் ஏற்ற ஒரு வாழ்வியல் நெறி உலகத்தில் உண்டென்றால் அது வள்ளுவர் நாயனார், திருவள்ளுவர் நாயனார் தந்தருளிய திருக்குறள் தான் என்று பதிவு செய்கிறார். அன்னைக்கு சொல்றார், அப்படி ஒரு அன்னை தமிழ் அரியணை ஏறுகிற போது எங்கள் குரல் அதனுடைய மேன்மை அதனுடைய மாண்பை அறிந்து உணர்ந்த மக்களை பெற்றிருக்குங்கிறப்பல. இப்ப திருக்குறளை வேணும் படிக்கிறது இல்லை, திருக்குறளை மனப்பாட பாட்டு அப்படி சொல்லிட்டா அடுத்த வார்த்தை பாரு, இதை உலகாலும் எம் அம்மை மீனாட்சி, உலகம்மை மீனாட்சி அவ அருள்வாங்கிறா, இதுக்கு எனக்கு துணையா இருப்பாங்கிறப்பல. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை போடுறாப்புல, திருக்குழந்தை முருகன் அவன் அகத்தியருக்கு கற்பித்த ஓதிய முழு தமிழும் நிலமெங்கும் முழங்கும், இந்தியா முழுமைக்கும் முழங்குங்கிறப்பல. எப்படி சீமான் இந்தியா முழுமைக்கும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், இந்த மாதிரிலாம் சாசா மொபைல்ஸுக்கு பெல்ஸ் அதெல்லாம் எழுத முடியாது, எல்லாம் தமிழ்ல இருக்கும். சென்னை விண்ணூர் நிலையத்தில் இறங்குனீங்கன்னா தமிழ் தெரிஞ்சாதான் இங்கே வாழ முடியும். வேணா பயன்பாட்டு மொழியா ஒருத்தர் ரெண்டு பேர் பிரான்ஸ்ல போய் இங்கிலீஷ் வச்சு எப்படி வாழ முடியாதோ, பிரெஞ்சு தெரியாம, அப்படி எவன் வந்தாலும் இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு தான் வரணும். இது கொடுங்கோன்மை இல்லை, என் இனத்தின் இறையாண்மை. உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை அவரு. என்ன எதை எதை சொல்றது எதைன்னு மூளை தோத்துக்கிட்டு இருக்கு. நேரம் இல்லடா, நேரம் இல்லை. இருப்பா இருப்பா. இன்னைக்கு வந்து எங்க தாத்தா, ஏ இங்க பாரு, இவ்வளவு வழக்கு பெற்றவர்கிட்ட அவர் பேரன் ஒரு வழக்கை வாங்கலைன்னா அவரை பெருமைப்படுத்தினதா வராது.